அன்பர்களே, இன்று நாம் தேவிப்பட்டினம் ஸ்ரீ திலகேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் ராமநாதபுரத்திலிருந்து திருச்சி செல்லும் சாலையில் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மிகவும் பழமையான திருக்கோவில். ஊரின் நடுவே ஆலயம் அமைந்துள்ளது. ராவணனை அழித்து சீதையை மீட்க ஸ்ரீராமர் உப்பூரில் விநாயகரை வழிபட்டு இங்கு கடலில் நவக்கிரகங்களை பூஜித்து வழிபட்டார். சிவபக்தனாகிய ராவணனை அழித்திட சிவனிடம் அனுமதி பெறுமாறு அன்னை உலகநாயகி அறிவுரை கூறியதற்கு இணங்க ராமர் இங்கு சிவபூஜை செய்தார். பூஜைக்கு தேவையான மலர்கள் இங்கு கிடைக்கப் பெறாமையினால் எள்ளை வைத்து அர்ச்சனை செய்தார். அதனால் சிவபெருமான் இங்கு திலகேஸ்வரர் என பெற்றார். திலம்னா எள்ளு. இறைவன் வில்வ மரத்தடியில் எழுந்தருளி இருந்தமையினால் தலவிருட்சம் வில்வ மரமாக இங்கு உள்ளது. 5 நிலை ராஜகோபுரம் கொண்டது. கிழக்கு நோக்கிய கோவில் இது. உள்ளே நுழைந்தவுடன் பலிபீடம், கொடிமரம், நந்தி முதலியவை உள்ளன. இந்த நந்திக்கு பிரதோஷ பூஜை நடைபெறும். மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் அமைந்துள்ளது. கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை ஆகிய சன்னதிகள் உள்ளன. கருவறையில் திலகேஸ்வரர் லிங்க திருமேனியாக திருக்காட்சி தருகிறார். இவரை அர்ச்சித்து வழிபட்டால் பித்ருதோஷம் அகலும், காரியம் கைகூடும். மகாமண்டபத்தில் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் சௌந்தர்ய நாயகி என்னும் பெயர் பூண்டு அம்பிகை காட்சி தருகிறார். இவளை வழிபட திருமணப்பேரும் மகப்பேரும் கிட்டிடும். தெற்கு நோக்கி இங்கு பைரவர் காட்சி தருகிறார். தேய்பிறை அஷ்டமி நாளில் இவருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. இவரை வழிபடுவதன் மூலம் ஏவல், பில்லி, சூனியம் முதலியவை அகலும், எதிரிகள் தொல்லை அகலும். மேலும் ஆதி துர்க்கை, விநாயகர், சுப்பிரமணியர் சன்னதிகளும் இங்கு உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி தெய்வ யானை உடனாய சுப்பிரமணிய சுவாமி, நாகர்கள், சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி சன்னதிகளும் உள்ளன. தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம். பங்குனி 19, 20, 21 ஆகிய நாட்களில் இறைவன் மீது சூரிய கதிர்கள் விழுவது இங்கு சிறப்பாகும். ஆடி அமாவாசையை முன்னிட்டு 10 நாட்கள் விழா நடைபெறுகிறது. சங்கடகர சதுர்த்தி, தேய்பிறை அஷ்டமி, அமாவாசை, ஆடிப்பூரம், அன்னாபிஷேகம், சிவராத்திரி, தையமாவாசை போன்ற நாட்கள் இங்கு திருவிழா நாட்களாகும். பிதிர்தோஷம் நீங்கவும், நோய்கள் அகலவும், எடுத்த காரியங்கள் வெற்றியடையவும், திருமணப்பேறு மகப்பேறு வேண்டியும் இங்கு வழிபாடு செய்து கொள்கிறார்கள். சகல பாபங்களையும் போக்கி சந்தோஷ வாழ்வு தரும் ஸ்ரீ சௌந்தர்ய நாயகி உடனாகிய ஸ்ரீ திலகேஸ்வரரை தேவிப்பட்டினம் சென்று வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.